இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ வசனம் ஒரு சிக்னல் லைட்டை தம்ப்நெயிலாக பார்த்துருப்பீங்க. அந்த சிக்னலில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் இருக்கும், மஞ்சள் இருக்கும், எல்லோ இருக்கும். இந்த ரெட் கலர்னு சொல்லும் பொழுது என்னன்னா, நீ போகக்கூடாது, இந்த இடத்துக்கு மேலே நீ போகக்கூடாது என்று அந்த சிவப்பு உங்களை தடுக்கிறது. நாம் பாவம் செய்யும் பொழுது கூட சிவப்பான பாவங்கள், செந்தூரம் போன்ற பாவங்கள், அல்லது நாம் செய்கின்ற எல்லா பாவமும் நம்மை தடுத்து கொண்டே இருக்கும். ரெட் அப்படின்னா நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும், உங்கள் நேரம் இன்னும் வரவில்லை என்று அர்த்தம். எனவே தான் அங்கு ஒரு தடை. சிலர் சொல்லுவாங்க என்கிட்ட, நிறைய ப்ரேயர் பண்ணுறேன், நிறைய ஜெபம் பண்ணுறேன், எனக்கு வாய்க்கவே மாட்டேங்குது. ஏன்னா அவங்க பாவம் அவங்களுக்கு தடையாக இருக்கிறது. இந்த பாவத்தை பற்றி சொல்லும் பொழுது ஆங்கிலத்தில் ஸ்கார்லெட்டுன்னு சொல்லுவாங்க. ஸ்கார்லெட் என்றால் என்ன என்று பார்க்கும் பொழுது செந்தூரம் போன்ற பாவம், அது ஸ்கார்லெட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அடுத்து பார்த்தீங்கன்னா கிரிம்சன் என்று சொல்றாங்க. கிரிம்சன் என்றால் என்னன்னா, செதில் பூச்சியின் இலையிலிருந்து, செதில் பூச்சியிலிருந்து எடுக்கப்பட்ட சாயத்தில் செய்யப்படுகிற ஒரு ஆடை. அந்த சாயமாகப்பட்டது அந்த ஆடையில பட்டுட்டா அந்த சாயம் போகவே போகாதான். அவ்வளவு சிவப்பா நிறமா பிடிச்சிக்கம்மா. ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஒன்று பதினெட்டுல வேதம் தெளிவாக சொல்கிறது, sins are compared to scarlet and crimson. உங்கள் பாவம் செந்தூரம் போன்று அல்லது கிரிம்சன் என்ற சாயம் எவ்வாறு ஆடையிலே ஒட்டப்பட்டு பிரிக்க முடியாதோ, அதே போன்று மனிதன் பாவம் செய்யும் பொழுது அவன் சாத்தானால் பிடிக்கப்படுகிறான். சாத்தான் அவனை விடவே மாட்டான். ஏன்னா சாத்தானுக்கு பிடித்த கலர் ரெட், பாவம். அந்த பாவத்திலே நீங்கள் இருக்க வேண்டும் என்று சாத்தான் விரும்புவான். எனவே அவன் உங்களை விடுவதே இல்லை. அப்ப சாத்தானின் ஆளுகையிலிருந்து நாம் விடுபட வேண்டுமே ஆனால் நாம் நம்மை தயாரித்து கொள்ள வேண்டும். அவ்வாறு தயாரித்து கொண்டு காத்திருக்க வேண்டும். எப்ப மஞ்சள் லைட்டு கிடைக்கும்? அந்த மஞ்சள் லைட்டு காத்திருத்தல். அந்த மஞ்சள் லைட்டுக்கு பிறகு ஒரு பச்சை லைட்டு வரும் பார்த்தீங்களா? அப்போ நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம், உங்கள் இலக்கை நோக்கி போய்கொண்டே இருக்கலாம். நீங்கள் தயாரித்தாதாங்க மஞ்சள் லைட்டே வரும். எப்படி தயாரிப்பது? பாவம் செய்யாமல் பாவத்தை விலக்கி தயாரிக்க வேண்டும். துக்கப்படுத்தாமல் துக்கத்தை விலக்கி நம்மை காத்து கொள்ள வேண்டும். பாவத்தின் ஆவி, கோபத்தின் ஆவி, துக்கத்தின் ஆவி, தரித்திரத்தின் ஆவி, இவை எல்லாத்தையும் நம்ம ஒதுக்கி வச்சுக்கிட்டு ஆண்டவரையே பார்க்கணும். ஆண்டவரை எப்படியெல்லாம் பார்க்க முடியும்? ஆண்டவரை வேத வசனத்தின் மூலமாக நாம் பார்க்க முடியும். வேத வசனங்களை வாசித்து விட்டு தியானித்து படுக்கும் பொழுது, ஆண்டவரே என்னோடு படுத்து உறங்கும் ஆண்டவரே என்று சொல்லி படுத்து பாருங்களேன், ஆண்டவர் உங்களோடு இருப்பார். உங்கள் சொப்பனங்களில் நீங்கள் ஆண்டவரை காண்பீர்கள். சங்கீதம் நூற்றி ஐந்து முப்பத்தி ஐந்து இவ்வாறு சொல்கிறது, They ate up every green thing in their land, ate up the produce of their soil. அவர்கள் ஆண்டவரைக்காக காத்து இருந்து ஆண்டவரின் சொல்படி கேட்டபடியினாலே அவர்கள் பசுமையான எல்லாவற்றையும் அவர்கள் நிலங்களிலிருந்து விளைய பெற்ற எல்லாவற்றையும் உண்டு மகிழ்ந்தார்கள். இந்த ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில பசுமையா இருக்கும், காய்ந்து இருக்கவே இருக்காது. சங்கீதம் பதினொன்று இருபத்தி எட்டு இவ்வாறு சொல்கிறது, The righteous will thrive like a green leaf. நேர்மையாய் ஆண்டவரை நம்பி இருப்பவர்கள் பசுமையான துளிரான இலையை போன்று இருப்பார்கள். நீங்க நேர்மையா ஆண்டவரின் பிள்ளையாய் இருந்து பாருங்களேன், உங்கள் வாழ்க்கை பசுமையாய் இருக்கும். எப்படிப்பட்ட பசுமை என்றால் உங்களுடைய ஒவ்வொரு தேவைகளையும் ஆண்டவர் சந்திப்பார். The green color பார்த்தீங்கன்னா பச்சை பசேர்னு புல்லு இருக்கும், மூலிகைகள் எல்லாம் கிரீன் கலராக இருக்கும், அப்புறம் மரங்களில் உள்ள இலைகள் எல்லாம் கிரீன் கலராக இருக்கும். இவையெல்லாம் பூமியிலிருந்து மகிழ்ச்சியோடு விளைந்து தன் பசுமையை மக்களுக்கு கொடுத்து குளிர்விக்கிறது. அதே போன்று ஆண்டவரில் நீங்களும் நானும் இருப்போமேயானால் ஆண்டவர் எவ்வாறு இந்த பசுமையான புல்வெளி, எவ்வாறு இந்த பசுமையான மூலிகைகள், எவ்வாறு இந்த பசுமையான மரத்தின் இலைகளை பசுமையாக கண்ணுக்கு அழகாக படைத்திருக்கிறாரோ அவ்வாறே உங்களின் நடவடிக்கைகள், உங்களின் வார்த்தைகள், நீங்கள் எடுத்துரைக்கிற தேவ வார்த்தைகள் மக்களுக்கு பசுமையாயிருக்கும், செழிப்பாயிருக்கும். எவ்வாறு ஒரு பசுமையான புல்லை ஒரு ஆடு மாடு சாப்பிட்டு அசை போட்டு கொண்டு இலை பாற்றிக் கொண்டே இருக்கிறதோ அதே போன்று நீங்களும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வசனங்களை பசுமையான புற்களை போன்று அனுதினமும் தின்று காலை மதியம் இரவு என்று மூன்று வேளை நீங்கள் உணவு உண்பது போல இந்த வேத வசனங்களை உண்டு கழிப்பீர்களேயானால் உங்கள் வாழ்க்கையிலே எவ்வாறு அந்த ஆடு மாடுகள் அசை போட்டு நிம்மதியாய் படுத்து உறங்குகிறதோ அவ்வாறு நீங்களும் நிம்மதியாய் படுத்து உறங்குவீர்கள். சங்கீதம் இருபத்தி மூன்று ரெண்டு இவ்வாறு சொல்கிறது, He maketh me to lie in the green pastures. தேவன் ஆடுகளாய் உங்களை நினைத்து பசுமையான புல்வெளியிலே உங்களை இளைப்பாற பண்ணுகிறார். ஆண்டவருக்கு பிரியமான மனிதனாய் மனுஷியாய் நீங்கள் இருப்பீர்களேயானால் உங்கள் வாழ்க்கை பசுமையாயிருக்கும். எவ்வாறு அந்த பசுமையான புல்வெளியிலே அந்த ஆடிற்கு தேவையான தேவைக்கு அதிகமாக உணவு கிடைக்கிறதோ அந்த ஆடு போதும்னு சொல்லிட்டு சாப்பிட்டு இளைப்பாறுகிறதோ அதே போன்று நீங்களும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தினால் போதும் என்று இளைப்பாறுவீர்கள். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் பசுமையான அந்த புல்வெளியில் இளைப்பாற வேண்டுமேயானால் அந்த பசுமையான புல் இருக்கிற இடத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டும். நீங்கள் வாழ்க்கையில காய்ந்து போன இடத்திலிருந்து இங்கு புல் முளைக்காதா, இங்கு பசுமையான மூலிகை வராதா, இங்கு பசுமையான இலைகள் வராதா என்றால் வராது. நீங்கள் அந்த இடத்தை நோக்கி செல்ல வேண்டும். அந்த இடம்தான் தேவனுடைய வசனம்.
அந்த இடம்தான் தேவன் உரையாடி உறவாடி கொண்டிருக்கிற இடம். தேவன் பைபிளில் ஒவ்வொரு வசனத்தின் மூலமாகவும் உங்களோடும் என்னோடும் பேசிக்கொண்டே இருக்கிறார். அவர் உங்களையும் என்னையும் பார்த்து ஒவ்வொரு நாளும் ஏங்குகிறார். என் மகன், என் மகள் பசுமையா இருக்கின்ற என் நிலத்திலே வந்து மேய்ச்சலில் இருப்பார்களா, இளைப்பாறுவார்களா என்று இயேசு உங்களை அழைக்கிறார். அவ்வாறு அழைக்கின்ற இயேசுவுக்கு நீங்க என்ன பதில் கொடுக்க போறீங்க? சற்று சிந்தித்து தான் பாருங்களேன். இயேசுவை அழைத்து பாருங்கள், இயேசு நிச்சயமாக உங்களுக்கு பதில் கொடுப்பார். ஒன்று சாமுவேல் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, கர்த்தர் தம்முடைய ஜனத்தை கைவிட மாட்டார். இயேசுவை நம்பின ஜனங்கள் யாரா இருந்தாலும், இயேசுவை நம்பணும்னா ரெண்டு காரியம் முக்கியம். நீங்க கிறிஸ்துவர்களாக இருக்க வேண்டும், ஞானஸ்தானம் பெற்றிருக்க வேண்டும், அல்லது இயேசுவின் கிருபையில் இருக்க வேண்டும். ஞானஸ்தானம் பெறும் பொழுதுதான் நாம் இயேசுவின் திராட்சை செடியிலே ஒரு அங்கமாய் இருக்க முடியும். கிருபை என்றால் என்ன என்று பார்ப்பீர்களே ஆனால், ஞானஸ்தானம் பெற்றிருக்க மாட்டார்கள். இயேசுவின் இரக்கத்தினால் அவர்கள் இயேசுவோடு இருப்பார்கள். அதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது வலப்பக்கம் இடப்பக்கம் ரெண்டு கள்வர்கள் இயேசுவோடு அறையப்பட்டிருந்தார்கள். அதில் ஒருவன் ஞானஸ்தானம் பெறவில்லை, தண்ணில மூழ்கி ஏந்திரிக்கவில்லை, இயேசுவின் பேரால் ஞானஸ்தானம் கொடுக்கப்படவில்லை. ஆனால் அவனுக்கு இயேசுவின் இரக்கம் எப்படி கிடைத்தது என்றால், அவன் இயேசுவை அந்த மரிக்கும் தருவாயிலே கூட தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு, ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்திலே என்னை நினைத்து அருளும் ஆண்டவரே என்று வாஞ்சையோடு கேட்ட காரணத்தினாலே இயேசு சொன்னார், இன்றே இப்பொழுதே என்னோடு நீ வான் வீட்டில் இருப்பாய். அவனுக்கு மட்டும்தாங்க அந்த அதிசயம் நடந்தது. அன்னைக்கே வான் வீட்டில் அவன் இருந்தான். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு உங்களையும் என்னையும் பார்த்து என்று கேட்கிறார், எனக்கு பிரியமான மகனே, எனக்கு பிரியமான மகளே, என்னோடு நீ வான் வீட்டில் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன், நீ விரும்புகிறாயா? இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அருமை சகோதரனே, சகோதரியே, என் அருமை ஊழியக்காரனே, ஊழியக்காரியே, என் அருமை குருக்களே, கன்னியர்களே, இயேசுவுக்கு உங்களை முழுமையாக அர்ப்பணம் செய்யுங்கள்.
உங்கள் வாழ்க்கையிலே அப்பழுக்கு அற்று இருப்பீர்களே ஆனால் நீங்கள் இயேசுவை நம்புகிறீர்கள். இயேசு உங்களை புல்லுள்ள இடங்களிலே மேய்ப்பார். எவ்வாறு அந்த கள்ளனுக்கு இயேசு இன்றே என்னோடு வான்வீட்டில் இருப்பாய் என்று சொன்னாரோ அதே போன்று உங்களுக்கும் எனக்கும் இயேசு சொல்லுவார் என்று சொன்ன வசனங்கள் ஒவ்வொரு வசனங்களையும் வாசித்து தியானித்து பாருங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.